அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். சங்கையான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, கடந்த வாரத்தில் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் அல்லாஹ்வுடைய மிக அற்புதமான படைப்புகளில் ஒன்றான நாய்களை பற்றி அவைகளில் அதிசயம் நிகழ்ந்த சில செய்திகளை பற்றி உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் சில செய்திகளை அதை நிறைவு செய்வதற்காக சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல நாம் ஆசைப்படுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு முறை ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக நபி அவர்கள் வந்தார். அந்த சமயம் ஒரு நூறு நாய்களை சேர்ந்து ஒரு பேரணியாக வந்து நபி அவர்களுக்கு முன்னால் வந்து வரிசையாக அமர்ந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நாய்கள் ஒரு கோரிக்கையை கொண்டு வந்திருக்கிறது, உங்களிடத்திலே ஒரு கோரிக்கையை வைக்க வந்திருக்கிறது. வருஷத்திலே ஒரு ஆடை உங்களுடைய மந்தையிலிருந்து அதை எடுத்து செல்வதற்கு அனுமதி கேட்டு வந்திருக்கிறது. அதற்கு உணவாக உங்கள் மந்தையில் வருஷத்திலே ஒரு ஆடை நான் எடுத்துக்கொள்வேன், அதற்கு நீங்கள் ஒப்புதல் தாருங்கள் என்று கேட்பதற்காக பேரணியாக வந்திருக்கிறது. உங்கள் கருத்து என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அது சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்கள் செல்வத்தை அது எடுக்கிறதா, அதை நாங்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி கல்லை தூக்கி அந்த நாய்களை துரத்தி விட்டார். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வந்த ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருப்பார். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹஸரத்து நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அந்த பேரே நூஹு என்று சொன்னாலே அதிகம் அழுபவர் என்று அர்த்தம். ஏன் அந்த பேர் நூ அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த பேர் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு மூணு காரணம் சொல்லுவாங்க. ஒரு காரணம் என்னன்னா, அவங்களுடைய சமுதாயம் வந்து இவங்க துவா செய்தாங்க, எல்லாம் நான் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பிரச்சாரம் பண்ணியும் பயன் இல்லை, இவங்களை அழிச்சிரு அப்படின்னு சொல்லி ரசூல்லா நூ அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தாங்க. அதனால் அந்த சமுதாயம் முழுவதும் வெள்ளத்திலே அழிக்கப்பட்டார். தன்னுடைய சமுதாயம் தன் கண் முன்னாலேயே அழிந்ததால் அதை நினைத்து அழுதார்கள் என்று ஒரு கருத்து உண்டு. நூ அழுதவர், அதிகம் அழுபவர் என்று பெயர் உண்டு. இன்னொரு கருத்துப்படி அந்த வெள்ளத்திலே அவருடைய மகனார் நாலு மகன்கள் அவங்களுக்கு, அந்த நாலு மகன்களில் கண்ணான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மகன் மாத்திரம் கலிமா சொல்லவில்லை. அவரும் தன் கண் முன்னாலேயே அழிக்கப்பட்டார். ஒரு பேரலையிலே அவர் தூக்கி சென்றது. தன்னுடைய மகனை நாம் இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியலையே என்று நினைத்து அழுதார்கள் என்று ஒரு கருத்தும் உண்டு. இன்னொரு கருத்து சொல்லுவாங்க, நூ அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதிகம் அழக்கூடியவர் என்று பேர் ஏன் வந்துச்சுன்னு சொன்னால், ஒரு நாயை பார்த்தாங்களாம். அந்த நாய் பார்ப்பதற்கு ரொம்ப விகாரமான அருவருப்பு நேரத்தில் ரோட்டை சில சொறி பிடிச்ச நாய் மாதிரி சிலது போகும் பார்த்துருக்கலாம், பார்க்கவே ரொம்ப அருவருப்பாக இருக்கும். அது மாதிரி ஒரு அருவருப்பான ஒரு தோற்றத்தில் ஒரு நாய் போகிறத பார்த்து இவ்வளோ அசிங்கமாக இருக்கியே நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அந்த நாய் பேசிச்சான், நபியே நீங்கள் என்னைய குறை சொல்லலை, என்னை படைத்த ஆண்டவன் நானா என் இஷ்டப்படியாக இந்த மாதிரி இருக்கேன், என் கோலத்தை அமைச்சது அவன் தானே அப்படின்னு சொல்லி அந்த நாயை சொல்ல நூ அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆஹா நாம் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுது அது எவ்வளோ பெரிய காயப்படுத்திட்டு சொல்லி உடனே அவங்க அழ ஆரம்பித்தாங்க. அதனால தான் அவர்களுக்கு நூ என்று அழுதும் அதிகம் அழக்கூடியவர் என்று ஒரு பொருளும் சொல்லுவான். இப்படி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வரலாறுல எத்தனையோ விஷயங்கள்ல நாய்கள் மூலமாக பல அற்புதங்கள் நடந்திருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணத்துல கொண்டு சகோதரர்கள் போட்டுட்டு பொறாமையில் வாப்பா நம்ம மேலே காட்டுற பாசத்தை விட நம்முடைய தம்பி மேலே அதிகமாக காட்டுறாருங்கிறதுக்காக வேண்டி அவரை பிரிச்சரணும்னு சொல்லி ஆடு மேய்க்க கூட்டு போய் அவர் கிணத்துல கொண்டு போட்ட செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பாப்பாட்ட எப்படி நாடகம் ஆடினாங்கன்னா, அவர் ஓனாய் தின்னுட்டு போச்சுன்னு சொல்லி ஒரு பொய் கதையை அடிச்சு விட்டாங்க. ஒரு ஆட்டை அறுத்து ரத்தத்தில் தன் அவர் சட்டையை அப்படியே கலந்து இதுதான் ஆட்டு அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரத்தம்னு சொல்லி ஒரு செட்டப் கதை ஒன்று சொன்னாங்க.
ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும், ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னா சட்டை கிழிஞ்சிருக்கணுமா இல்லையா, சட்டை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்போ அது எது செயற்கையானதுன்னு தெரியும். இருந்தாலும் காலம் வரட்டும் என்று அதுக்காக பொறுமையாக இருந்தாங்க. ஒரு நாயை பார்த்து கேட்டாங்க, ஓநாய் சாப்பிட்டதா தானே சொன்னாங்க. அந்த ஓநாயிட்ட கேட்டாங்க, நீ என்னுடைய கல்பு கனி, என் இதய கனியான என் பிள்ளைய நீ சாப்பிட்டியா, யூசுஃபை நீ சாப்பிட்டியான்னு சொல்லி ஒரு ஓநாயிட்ட கேட்டாங்க. அப்போ அந்த ஓநாய் சொல்லிச்சு, நாங்கள் சாப்பிடலை அப்படின்னு சொல்லி அந்த ஓநாய் சொல்லிச்சு. சரி, நீ எங்கே இருந்து வர்ற, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி அந்த ஓநாயிட்ட என்ன செய்தாங்க இவங்க கேட்டாங்க. அப்போ நான் மிஸ்ர் நாட் எகிப்து நாட்டில் இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அங்கே தான் ஆட்சி செய்தாங்க. எகிப்து நாட்டில் இருந்து நான் கனான் என்ற ஊர் ஜ ஜுர்ஜான் ஜுர்ஜான் என்ற ஊருக்கு நான் என்ன செய்கிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓநாய் பேசிச்சு. அப்போ உடனே உனக்கு என்ன வேலையா நீ அந்த ஜுர்ஜான் நகருக்கு போகிற அப்படின்னு சொல்லி அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நாய்கிட்ட கேட்டாங்க. அப்போ அந்த ஓநாய் சொல்லிச்சு, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் மூலமாக நாங்கள் வந்த தகவல் கேள்விப்பட்டிருக்கோம். யார் ஒருவர் தங்களுடைய நெருக்கமான உறவினர்களை சந்திக்க செல்கிறாரோ, மன்சார ஹமீம கதபல்லாஹு லஹு பிகுல்லி ஹத்வத்தின் அல்ஃபசனா, யார் ஒருவர் தன் உறவுக்காரர்களை சந்திக்க செல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஆயிரம் நன்மைகளை எழுவதாகவும், ஆயிரம் பாவங்களை அழிப்பதாகவும், ஆயிரம் உயர் பதவியை உயர்த்துவதாகவும் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் என் உறவுகளை நான் சந்திக்க செல்கிறேன் என்று இப்படி ஒரு நபிமார்கள் சொன்ன ஒரு ஹதீஸையும் அது சொல்லி காட்டியது. உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தன் பிள்ளைகளை பார்த்து, இந்த ஹதீஸை எழுதுங்கப்பா, இந்த நாயை சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை எழுதுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிச்சு அந்த நாய். அந்த ஹதீஸை நான் யாருக்கு எழுத சொல்லி கொடுக்க மாட்டேன், உங்கள் பிள்ளைகள்கிட்ட எழுத சொல்லி கொடுக்க மாட்டேன். ஏன்னா இவங்களெல்லாம் பாவிகள், உங்கள் பிள்ளைய கொலை செய்ய முயற்சி எடுத்த பாவிகள், இவங்களுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன். அது அப்போ இவங்க கேட்டாங்க, ஏன் நீ என்கிட்ட சொன்ன ஹதீஸ் என் பிள்ளைகள்கிட்ட இதை சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் பாவிகள், அதனால நான் அவங்களுக்கு சொல்ல மாட்டேன்னு அந்த நாயை பேசிய வரலாறை சுயூத்தி ராமத்துல்லா அலைஹி எழு நபிமார்களுடைய அற்புதங்களில் சொல்லி காட்டுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள். ஏன்னா ஒரு நாள் மதீனா நகரில் ஒரு வெறி ஒரு வெறி நாய், ஏன்னா ஒரு ஆள் ரசூல்லாட்ட கா காலில் ரத்த ரத்த சொட்ட சொட்ட ரசூல்லாட்ட வந்தார். என்ன என்னப்பான்னாங்க, இல்லை அங்கே ஒரு நாய் கடிச்சு விட்டுட்டு அப்படின்னு.
திரும்ப ரெண்டாவது கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆள் வர்றாரு. அவரும் காலில் ரத்தம் வடிய வடிய வர்றாரு. என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அங்கே ஒரு நாய் நின்றுச்சு, கடிச்சு விட்டுட்டு அந்த நாய்க்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல, வாப்பா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சல்லா அலிஸ்லாம் அந்த நாய்கிட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, உனக்கு என்ன ஆச்சு? ஒரு வர்ற ஆள் ரெண்டு பேரை கடிச்சு விட்டிய, ரத்த குறையன்னு. அப்போ அந்த நாய் பேசு, நபியே நான் தேவையில்லாமல் எந்த வேலையும் செய்யலை, ரோட்டில் போகிற எல்லாரையும் நான் கடிக்கலை, அங்கே போயிட்டு இருந்த எல்லாரையுமா கடித்தேன், இவங்க ரெண்டு பேரும் தான் கடிச்சேன். இந்த ரெண்டு பேரும் நல்லவங்க கிடையாது, இந்த ரெண்டு பேரும் ஷியா முஸ்லீம்கள். ஷியா முஸ்லீம்களுக்குடைய கொள்கை என்னன்னா, தன்னுடைய ஜும்மா மீட்டிங்கில் கூட தன்னுடைய முதலிடத்துல அலி அலி எல்லானும் உயர்த்தி உயர்த்தி பேசுவாங்க, அபுபக்கர் உமர் எல்லானும் ரொம்ப மட்டமாக பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்களுடைய நெருக்கமான, உங்களுக்கு உயிருக்கு உயிரான தோழர்களான அபுபக்கர் சித்திக், உமர் இப்னுல் கத்தாப் ரெண்டு பேரையும் இவங்க திட்டுனாங்க. அதனால தான் நான் என்ன செய்தேன், இதை கடிச்சேன் இதை கடிச்சேன்னு சொல்லி அந்த நாய் சொன்ன செய்தியை ஜாமியுல் முஅஜிஸா அற்புத களஞ்சியம் என்ற ஒரு நூலிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்றால் இது மாதிரி அல்லாஹ்வுடைய படைப்புல ஏராளமான விஷயம். மகான் யூசுப் ரஹம் நூஹா ரஹமத்துல்லாஹி அலைஹி ஏன்னா ரிசாலத்துல் குஷைரியா என்ற ஒரு ஒரு நூலிலே எழுதியிருப்பார் ஆசிரியர். ஒரு முறை வந்து ஏன்னா ஒரு ஆள் முஅத்தின் பாங்கு சொன்னார். மகான் நூஹ் வலியுல்லாஹ் நூ ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க, ஒரு ஆள் முஅத்தின் பாங்கு சொல்லும்போது அந்த முஅத்தினை பார்த்து நூ மகான் நூஹ் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உனக்கு நாசம் உண்டாக, அல்லாஹ்வுடைய நாசம் உனக்கு உண்டாக அப்படின்னு அந்த பாங்கு சொல்றவரை பார்த்து திட்டினாங்க. அந்த சமயம் ஒரு நாய் குலைச்சு, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யட்டும் அப்படின்னு அந்த நாயை பார்த்து சொன்னாங்க. மற்றவங்க கேட்டாங்க, பாங்கு சொல்கிற முஅத்தினை போய் திட்டுறீங்க, ஒரு நாயை குறைக்குது, அதை போய் என்ன செய்யுங்க, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யட்டுன்னு சொல்றீங்களே என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்ப உடனே அவங்க சொன்னாங்க, இந்த ஆள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்றானே தவிர அவன் உள்ளத்துல அல்லாவே இல்லை, சும்மா வாயில அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்றான், மனசுக்குள்ள அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்கணுமா இல்லையா? அப்ப அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு அல்லாஹ்வை சொல்றவன் அல்லாஹ்வுடைய சிந்தனையே இல்லை. ஆனா அந்த நாய் குறைக்குது பத்தியில, அது அல்லாஹ்வை தஸ்பீ செய்யும். தன்னுடைய குறைப்பதன் மூலமாக அது தஸ்பீ செய்வது நான் என்ன செய்யறேன், உணர்றேன். ஏன்னா எல்லா உயிரினங்களும் தஸ்பீ செய்துன்னு அல்லாஹ் சொல்றான். ஒய் மின் ஷையின் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, உலகத்தில் எல்லா பொருளும் அல்லாஹ்வை தஸ்பீ செய்கிறான். அது தன்னுடைய சப்தத்தின் மூலம் அது தஸ்பீ செய்யுது. ஆனா இவர் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்றவர் உணர்வே இல்லாம, உள்ளத்துல அல்லாஹ்வுடைய சிந்தனையே இல்லாம அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இருக்கான். நிறைய பேர் பாருங்க, என்னையும் சேர்த்த தொழு முடிச்சு வந்திருப்போம். இமாம் என்ன ஓதினாரு, நம்ம எத்தனை காய தொழுதோம், அந்த தொழுகையில சிந்தனையே இல்லாமலே தொழுகை முடிச்சிருப்போம். பார்த்திருக்கீங்களா எப்படி நடக்க, நம்ம தொழுகை நடக்கத்தானே செய்யுது. அவர் என்ன ஓதினாரு, எத்தனை, அப்போ அது மாதிரி அதுக்கு நாய் எவ்வளோ பெஸ்ட். அது அல்லாஹ்வை தியானத்தின் தன்னுடைய சப்தத்தை தியானத்தின் மூலமாக அது என்ன செய்தது, வெளிப்படுத்தியது. அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அல்லாஹ் தஆலா மனுஷனுக்கு பாடம் புகட்டுறதற்காகவே நிறைய விஷயங்களை அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளில் வச்சிருக்கான். அதில் வந்து இன்னைக்கு இப்போ கடைசி வரைக்கும் நம்மளை பொஞ்சாதி காப்பாற்றுவாளா இல்லையாங்கிறது சந்தேகம் சந்தேகம் இருக்கு. கடைசி வரைக்கும் நம்ம பஸ் பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றுவானா, நாம் பலகீனமான நேரத்தில் நம்மளுக்கு கை கொடுப்பானா, நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை ஆளாக்குறவன் அவன் நம்மளை கடைசி வரைக்கும் வச்சு நம்ம பலகீனத்தை கை கொடுப்பானாங்கிறது கேரண்டி கிடையாது. அதே மாதிரி கட்சிக்காரர்கள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. எலெக்ஷன் முடிஞ்சப்போ சிலவன் தோத்துட்டு அங்கேயும் கட்சி மாறுவான் சில பேர், அங்கேயும் இந்த பக்கம் எங்கே ஆட்சி மாறி இருக்கோ அங்கே மாறுவான் சில பேர். அப்போ இதை மாதிரி ஒரு உறுதி கிடையாது. ஆனால் ஒரு நாய் தனக்கு ஒரு உதவி செய்தால் தனக்கு உதவி செய்தால் அந்த நாய் கடைசி வரைக்கும் தான் உயிரை கொடுத்து அதை காப்பாற்றும். அப்படிப்பட்ட ஒரு நன்றி உணர்வு கடைசி வரைக்கும் அந்த எஜமானனை காப்பாற்றக்கூடிய. ஏன்னா ஹிகாயாத்து சாலிஹின்னு ஒரு வரலாறுல நான் பார்த்தேன். சான்றோர்களுடைய வரலாறு இரநூறு இரநூத்தம்பது வரலாறு எழுதப்பட்டிருக்காரு. அதில் ஒரு நிகழ்ச்சி எழுதியிருப்பாரு. ஒரு மனிதர் தன்னுடைய பயணக்குழு பாலைவனத்தில் வர்றதாக கேள்விப்பட்டு, நம்ம முன்னாலேயே திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன்னா ரயில்வே ஸ்டேஷனில் போய் நிற்போமா இல்லையா வரவேற்கிறதுக்கா? இல்லை பஸ் ஸ்டாண்டு வந்தால் வீட்டுக்கு வரதுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேயே போய் நிற்போமா இல்லையா எதிர்பார்க்கறதுக்கா நிற்போமா இல்லையாங்க? அது மாதிரி தன்னுடைய பயணக்குழுவை வரவேற்கிறதுக்காக வியாபார வியாபார சாமான் வருதுங்கிறதுக்காக ஒரு ஆள் போயிருந்தார். போனால் வரும்போது அங்கே ஒரு பாலைவனம், பாலைவனத்தில் பாருங்கள் பாதுகாப்பு இருக்காது, அங்கெல்லாம் வீடுகள் இருக்காது, ஆட்கள் இருக்காது, அப்படித்தானே இருக்கும், காடு மாதிரி இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் அங்கே ஒரு இவர் என்ன செய்தார், அந்த தன்னுடைய சாமான்களை எடுத்துட்டு வரும் பொழுது அங்கே ஒரு கூட்டத்தை பார்த்தார்.
அந்த கூட்டத்தினர்களுக்கும் இவருக்கும் ஒரு பூர்வீக பகை இருந்தது. பழைய பகைன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த பகையில் அவன் என்ன பண்ணிட்டான், இந்த ஆள் தனியாக இருக்கான்ட்டு இந்த ஆளை அடித்து இவனுடைய கையில் உள்ள சரக்கெல்லாம் பிடிச்சி அடித்து கொண்டு வந்து ஒரு குப்பை ஒரு பள்ளத்தில் கொண்டு போட்டான். இது கூட ஒரு நாய் பக்கத்தில் நிற்கிது. ஒரு பள்ளத்தில் கொண்டு அவன் போட்டு பள்ளத்தில் ஃபுல்ல கல்லையாக எரிஞ்சு அவன் சும்மத்திக்கு போட்டால் கூட பொழைச்சிடக்கூடாது, அவன் செத்துறணுங்கிறதுக்காக கல் மேலே கல்லை தூக்கி எரிஞ்சு அவன் உடம்புல உள்ள அசைவு நிற்கிற வரைக்கும் அவன் உடம்புல உள்ள அசைவு நிற்கிற வரைக்கும் மேலே கல்லை கல் மண்ணையும் மண்ணையும் கல்லையும் போட்டு அப்படியே அவன் மூச்சு மூ மூடிட்டான். மூடியாச்சு. ஆ இவன் இனிமேல் அவன் பொழைக்க மாட்டான் அப்படிங்கிற நிலை வந்த உடனே என்ன செய்தாங்க, இது யாரு அப்படின்னா அடுத்த ஆள் கிடையாது, இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இவங்க கூட நின்னது யாரு? பக்கத்தில் உள்ளவன் சில நேரத்துக்கு சொல்லுவாங்க அண்டை வீடு சண்டை வீடுன்னு சொல்லுவாங்களே. நீங்கள் நிறைய இடத்துல பக்கத்து வீட்டுக்காரங்களோட கேஸ் வழக்கு நிறைய இடத்துல நடக்குது. என் இடத்த எடுத்துக்க விட்டான், என் இடத்த பிடிச்சிக்கிட்டான், என் இடத்துல சேர்த்து கட்டிட்டான், அப்படிதான் நடக்குதா இல்லையாங்க? பக்கத்து வீட்டுக்காரன் தான் அந்த வேலையை செய்தது. அடித்து மண்ணள்ளி போட்டு இது பக்கத்திலே நின்றுச்சா இல்லையா நாய், அப்போ அவன் மூணு ஒன்றா இவன் பிழைச்சிக்க இவன் பிழைக்க மாட்டான் அப்படின்னு போயிட்டான். அவன் போன அப்புறம் இந்த நாயை தன்னுடைய வாயால் அப்படியே கிளறி கொஞ்சம் கொஞ்சமாக அதை என்ன செய்யுச்சு, மண்ணா எடுத்து கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இது அந்த ஏரியாவில் போகக்கூடியவங்க பார்த்தாங்க, இந்த நாய் என்ன இதை கிளறிக்கிட்டே இருக்குது, இது என்ன இது அந்த இடத்த பார்த்தா ஏதோ ஒரு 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 அடக்கஸ்தலம் மாதிரி தெரியுது, ஏதோ ஒன்று மூடி இருக்க மாதிரி தெரியும், மூடுற இடம் போல தெரியுது. சரி என்ன பண்ணுதுன்னு பக்கத்தில் இருந்து கொஞ்சம் கவனித்து பார்த்தா அப்போதான் லேசாக தலை தெரியுது. இந்த நாய் மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்குதா இல்லை, இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு. அப்புறம் இவங்க ஓடியே வந்து ஆஹா ஒரு மனுஷனுடைய உடம்புல இருக்குது அப்படின்னு அந்த மண்ணை எடுத்து பார்த்தா அந்த ஆளுடைய உடல்ல வந்து நாடி துடிப்பு மட்டும்தான் இதயத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை மூச்சு தான் மண்ணெல்லாம் மூடிட்டாங்களே, அதை தவிர வேற எதுவுமே இல்லை, உடம்பு அசைவுலாம் எதுவும் இல்லை. கடைசி நேரத்தில் ஒரு ஆள் சீரியஸாக இருக்கும், இந்த நாடி துடிப்பு மட்டும் இருக்கும்ல நெஞ்சில், அது மட்டும் உடனே அவசர அவசரமாக அந்த காலத்துலலாம் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவசாலிகள் நிறைய இருந்தாங்கல்ல அந்த நேரத்தில், பட்டுன்னு ஆளை வெளியே கொண்டு வந்து அந்த ஆளை பொழைக்க வச்சாச்சு. இதுக்கு காரணம் யாருன்னா அது கூட இருந்த நாய் தான் என்ன செய்யுச்சு, கடைசி வரைக்கும் நின்று அந்த மண்ணை கிளறி ஆட்கள் போகிற வரைக்கும் அந்த இடத்துல சத்தம் போட்டு கொண்டு வந்து சாக இருந்த வரை கடைசி வரைக்கும் அதை காப்பாற்றி விட்டது. இதை மாதிரி ஏன்னா நண்பன் காப்பானான்னு பார்த்தா நண்பனால் எத்தனை பேர் வெட்டப்பட்டு இறந்துருக்கான், கூட உள்ளவனே வெட்டி போட்டாங்கிறான். பார்க்குறோம்ல, என்ன கதை வருதா இல்லையா? கொலையும் செய்வாள் பத்தினிங்கிறான், தாலி கட்டி வைக்கிறாங்க, கடைசி வரைக்கும் ஆயிரம் காலத்து பயிருங்கிறான். கடைசியில் பொஞ்சாதி உருட்டுக்கட்டையை தூக்கி தலை அம்மிகளை துலக்கி தலையில போட்டாங்க. வரல எத்தனை வரலாறு வரதானே செய்யுது.
ஏன்னா ஆக இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்திலே ஒரு நன்றிக்கு ஒரு உண்மையான ஒரு பாசத்தை எதிர்பார்க்கக்கூடியதுன்னா நாய். நாய் எப்படின்னு சொன்னா, அரபிகளில் ஒரு பழமொழி இருக்கு, விருந்திலே நாய் விருந்துன்னு ஒரு பழமொழி. அரபிகள்கிட்ட நாலு மூணு வகையான விருந்து இருந்தது, அதனால நாய் விருந்து. நாய் என்ன செய்யும்னா சாப்பிடும்போது தூரத்துல இருந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கும், தருவாங்களா, நம்ம பக்கத்துல வந்து நிற்காது, அப்படியே உட்காந்துட்டு இருக்கும், தருவாங்களா தந்தா சாப்பிடும், தூரத்துல இருந்து பார்த்துட்டு. அது மாதிரி விருந்தாளிகள் சாப்பாடு வச்சுக்கிட்டு அங்கேருந்து தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அவன் எப்படி திம்பான், ஏடா பார்த்துக்கிட்டே இருக்கான், சுதந்திரமா திங்க விடாம அவன் நினைப்பானா இல்லையா? அதனால நாய் விருந்து அவ்வளோ நல்ல விருந்து அல்ல. அதே மாதிரி அத்தையாத்துல நாய் இருத்தன்னு ஒன்று இருக்கு. நாய் உட்கார்ற மாதிரி உட்காரக்கூடாது. சில பேர் இந்த காலை படுக்க போட்டு அது மேலே உட்காரணும், காலை ஒழுங்கா படுக்க போடாமல் அப்படியே குத்த வச்சுட்டு இருப்பாங்க சில பேர். இது பேர் நாய் இருத்தம். இந்த நாய் இருத்தம் வந்து தொழுகையில் அருவருப்பாக சொல்லப்படக்கூடியது. சில விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஆனா நல்ல விஷயங்களை நம்ம என்னைக்குமே என்ன செய்யணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் ஒரு க ரோட்டு வழியா ஒரு ஒரு வழியா போகும்போது ஒரு நாய் செத்து கிடந்துச்சு. அதை பார்த்து சொன்னாங்க, ஷா என்ன அழகா இருக்கு, என்ன அழகா இருக்குங்கிறீங்களே, என்ன செத்த மையத்தை போய் அழகா இருக்கு, அந்த பல்ல பாரு என்ன அழகா இருக்கு. அப்ப பாருங்க, செத்ததுல கூட ரசிக்கிறது பல்ல ரசிக்கிறாங்க பாருங்க. ஒரு இதுல சிறப்பு அம்சத்தை பார்க்கணுமே தவிர ஒரு இதுல குறைய பார்க்கக்கூடாது. ஒரு என்ன நல்லா இருக்கு, அது செத்து கிடந்தா கூட அந்த பல்லு என்ன அழகா இருக்கு அப்படின்னு அந்த பல்லை ரசிச்சு சொன்னாங்க. அப்ப அந்த மாதிரி நல்ல விஷயம்தான். நாய் வந்து பட்ட ஏழு தடவை கழுவி ஆகணும், அதுவும் ஒரு தடவை மண்ணை போட்டு கழுவணும். அவ்வளோ கொடுமையான நஜீஸ், சாதாரணமான நஜீஸ் இல்லை. ஆனாலும் அவ்வளோ எவ்வளோ பெரிய அவருடைய உடம்பு எவ்வளோ அருவருப்பானதாக இருந்தாலும் அதில் உள்ளம் எவ்வளோ புனிதமானது அப்படிங்கிறத வரலாற்று மூலமாக நாம் தெரிந்து கொள்ளணும். அல்லாமா யாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஐநூறு வரலாறுல நூற்றி நாற்பத்தி நாலாவது நம்பரில் ஒரு வரலாறு சொல்லுவார். எதுக்கு நம்பர் சொல்கிறேன்னா, நான் பேசுறது ரெக்கார்டு எடுத்துட்டு ரெக்கார்டு பண்ணுவேன், அதனால அது அவங்களுக்கு வரலாறு தெரியட்டுங்கிறதுக்கு அந்த நம்பரை சொல்லுவேன். நூற்றி நாற்பத்தி நாலாவது வரலாறுல சொல்லுவாங்க, ஒரு வேட்டை நாயோடு ஒரு கூட்டம் வேட்டை நாயை கூட்டுட்டு போனாங்களாம். வீட்டில் ஊரில் மேயிற நாய் இருக்குல்ல, மேயிற நாய்கள், அந்த மேயிற நாய் அந்த அப்போ அந்த அந்த ரெண்டு நாய் ஒன்றுக்கு ஒன்று குலைச்சிது. குலைக்கும் பொழுது அந்த அந்த பக்கத்தில் ஒரு இறைநேசர் சொன்னாங்களாம், இந்த நாய் இந்த நாயிட்ட ஏதோ ஒரு செய்தியை தகவலை பரிமாறுவது போல் இருக்கிறது, இந்த ரெண்டு நாய்களும் குறைத்துக் கொள்வது. போய்கிட்டு இருக்கிறது வேட்டை நாய், நின்றுட்டு இருக்கிறது ஊர்ல மேயிற நாய். ஒன்றுக்கு ஒன்று சந்தைக்கு சத்த சத்தம் போடும்போது இதை கவனிச்சுக்கிட்டவங்க என்ன சொன்னாங்களாம் அந்த பெரியவங்க, இந்த ரெண்டு நாய்களும் ஏதோ ஒரு தகவலை ஒன்றுக்கு பேசிக்கொள்வது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுது அப்படின்னு சொன்னா, ரோட்டில் நடமாடக்கூடிய சுதந்திரமாக நடமாடுறதில்ல இந்த நாய் வேட்டை நாய். வேட்டை நாய்னா அந்த பெரிய பெரிய பங்களாக்கள்ல பெரிய அந்த காலத்தில் அரசர்கள் வசதி உள்ளவங்க தான் அந்த வேட்டை நாயை வச்சுருப்பான், பார்த்துருக்கீங்களா? அப்போ அவங்க கூட்டு போகக்கூடிய வேட்டை நாயை பார்த்து இந்த ரோட்டில் நடமாடுற நாய் சொல்லிச்சான், யா மசாக்கீன், ஏ ஏழைகளே, ரகைப் துன்ன ஃபீ நைமில் முழுக்கி, இந்த பணக்காரர்களுடைய சாப்பாட்டில் நீங்கள் ஆசைப்பட்டீங்க, அதனால் நீங்கள் அவங்க பிடியில் அப்படியே சங்கிலி போட்டு அடி அடிமையாக கிடக்கிறீங்க. நீங்கள் கிடைக்கிறதுல அங்கங்கே ரோட்டில் கீழே எரியப்பட்ட சாப்பாடை கொண்டு போதுமாக்கி இருந்தால் எங்களை மாதிரி சுதந்திரமாக சுற்றிருப்பீங்க. நாங்கள் ரோட்டில் கிடக்கிறதுக்கு ராஜா மாதிரி நினைச்ச இடத்துக்கு போகிறோம். நீங்கள் உயர்ந்த சாப்பாடு, பெரிய பணக்கார வீட்டில் வளர்கிற சாப்பாடெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய கறி அதுக்குன்னு க நாய்க்கு போகும். நீ சாதாரண பாருங்கள், அந்த கசாப்பு கடைக்காரனை வந்து இந்த கொழு கொழுப்பு ஜவ்வுலாம் யாருக்குங்க வெட்டிங்க, அந்த நாய்க்கு வாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லுவான். பார்த்துருக்கீங்களா? கடையில் சொல்லுவான், பார்த்துருக்கீங்களா? கறி வாங்கியே போடுவான். அப்போ இதை மாதிரி உயர்ந்த உணவுக்கு ஆசைப்பட்டு கடைசியில் எங்கே கடை அடிமையாக கிடைக்கிறீங்க நீங்கள். நாங்கள் கீழே கிடக்கிற சாப்பாடை நாங்கள் நீங்கள் சாப்பிட ஆசைப்பட்டிருந்தா நாங்கள் நீங்களை மாதிரி சுதந்திரமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு அந்த நாயை சொல்லிச்சு. அப்போ வேட்டை நாயை சொல்லிச்சான், எங்கள் நிலைமை உங்களுக்கு தெரியாது, எங்களுடைய நிலை உங்களுக்கு தெரியாது. அதாவது எங்களை ஏன் அவங்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்கன்னு ராஜ சாப்பாடு தர்றாங்க தர்றாங்கன்னா எங்களுடைய ஆயுதம் எங்களுக்கு ரொம்ப, எங்களுடைய பணிவிடை, எங்களுடைய ஆயுதம் எல்லாம் ரொம்ப கூர்மையாக இருக்கிறது. வேட்டை நாய் செய்கிற வேலையை சாதாரண ஊரில் ஒரு நாய் செய்யாது, அது பயிற்சி கொடுக்கப்பட்டது. உன்னை போய் பிடிச்சிருவாங்கன்னா பிடிச்சிட்டு வந்துடும், அப்படிதானங்க? அப்போ அதை மாதிரி எங்களுடைய ஆயுதம் வந்து ரொம்பவும் பவராக இருக்கிற காரணத்தினால் எங்களுக்கு அவங்கள பணிவிடை செய்து எங்களுக்கு அது தகுந்த தீனி போடுறாங்க. ஏன்னா அதே சமயத்தில் ஏன்னா அப்படின்னு அது சொல்லிச்சு. ஏன்னா அப்போ இந்த இது நாய் சொல்லிச்சு, சரி உங்கள்கிட்ட இப்போ பவர் இருக்கு, அதனால நல்ல சாப்பாடு தர்றாங்க, வேலை வாங்கிக்கிறான்ட்டு. கிழவன் ஆயிட்டா நீங்கெல்லாம் கிழட்டு நாய் ஆயிட்டா துரத்தி விட்டுருவாங்க, கடைசியில் நம்ம கூட தான் நீங்களும் மேயணும். அப்போ அந்த நாயை சொல்லிச்சான், அதாவது ஒவ்வொரு எஜமானனுக்கும் அடிமைகள் செய்ய வேண்டிய கடமைகள்ல குறைவு ஏற்பட்டுட்டா துரத்தி விட்டுருவான். வேலை செய்ய முடியாட்டா என்ன செய்வான்? துரத்தி விட தானே செய்வான். அது அவங்களுடைய மிஸ்டேக் இல்லை. ஒவ்வொரு எஜமானனுக்கும் நாம் செய்ய வேண்டிய கடமையை பரிபூர்ணமா செய்யும். நாம செய்யலைன்னா நாம் என்ன செய்யப்படுவோம்? துரத்தப்படுவோம் அப்படின்னு சொல்லி அந்த நாய் ஒன்றுக்கு ஒன்று பேசி கொண்டது என்று எழுதி காட்டுவாங்க. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஹதீஸை கொண்டு வந்த முகலாயர்களில முகலாயர் காலத்துல இந்தியாவுக்கு ஹதீஸை கொண்டு வந்த ஷாஹ் வலியுல்லா திஹ்லவி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் ஒரு வயல் வரப்புல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு குறுக்க ஒரு நாய் வந்துச்சு. இவங்க நினைச்சாங்க, நம்ம தொழுவ போறோம், கீழே சகதியா இருக்கு வயல் வரப்பு, கீழே வெள்ளை வேட்டி உடுத்திருக்காங்க. அந்த நாய் ரெண்டு ஒரே வயல் வரப்புல நிக்குது. நீ இறங்க வேண்டியதானே, நான் ஏன் இறங்கணும்னு இவங்க அப்படியே நிக்கிறாங்க. அது இவங்க இறங்க வேண்டியதானே, நம்ம ஏன் இறங்கணும்னு அது அப்படியே நிக்குது. ஆக ரெண்டு பேருமே இறங்கல. அப்போ இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க, என்ன நம்ம தொழுவ போறோம், வேட்டி சகதியா போயிடும், நீ இறங்க வேண்டியது தானே அப்படின்னு இவங்க நினைக்கிறத அல்ல அந்த நாய்க்கு போட்டு கொடுத்தான் மனசுல. அப்ப அந்த நாய் பேசிச்சான், ஷாஹவலியுல்லா திஹ்லவி அவர்களே, நீங்க கீழே இறங்குனா சகதியில இறங்குனா வேட்டி அழுக்கா போயிரும் நினைச்சு நீங்க நினைக்கிறீங்க, பரவாயில்லை. அதே சமயத்துல இது நாய் தானே, இந்த நாய் எதுக்கு வந்து கீழே இறங்க வேண்டியதானே, சகதியிலையும் சேர்ந்து சுத்துற நாய் கீழே இறங்க வேண்டியதானே எங்களை தப்பா நினைச்சிருந்தா உங்க வேட்டி மட்டும் அழுக்கா இல்லை, உங்க மனசே அழுக்கா போயிடும். நீங்க ஏன்னா நினைச்சது என்னதான், நீங்க நினைச்சது என்னது, நான் கீழே இறங்குனா வேட்டி சகதியா போயிருமே நினைச்சதுனால வேட்டியோடு அழுக்கா போச்சு, இந்த நாய்க்கு நம்மையா இறங்கணும் அப்படின்னு நீங்க என்னை பத்தி தாழ்வாக நினைச்சிருந்தால் உங்கள் வேட்டி அழுக்கு இல்லை, உங்க உள்ளமே அழுக்கா போயிருக்குன்னு. அதனால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு விபச்சாரிக்கு கூட அல்லாஹ் ஒரு நாய்க்கு தண்ணி புகட்டுறதுனால சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான்னு சொன்னா, இப்ப நாய்ங்கிற விஷயம் வந்து இருக்கு பாருங்க. நம்ம வந்து என்ன நினைக்க நல்ல விஷயத்தை பார்க்கணும், அதுல உள்ள கெட்ட விஷயங்கள், ஒரு ஆள்கிட்ட நல்லது இருக்கு கெட்டது இருக்கு, கெட்ட விஷயத்தை நம்ம பார்க்கவே கூடாது. ஒரு ஆள் இறந்து போயிட்டானா அவன் தண்ணி வண்டி, அவன் கஞ்சா பாட்டி, அவன் அப்படிப்பட்டவன், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவர்கிட்ட உள்ள நல்ல விஷயங்களை என்ன செய்வீங்கள், இறந்தவங்களினுடைய நல்ல செய்தியை பேசுங்க, கெட்டதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. அதனால அல்லாஹ்வுடைய ஃபீ குல்லி ஷைஇன் ஆயா கிதாப்ல சொல்வார், உலகத்திலே ஒவ்வொரு பொருளிலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்கிறது. அதனால நாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை ஒவ்வொரு உயிரினத்தை இருந்து நம்ம என்ன செய்யணும், பெறணும். அதனாலதான் அதாவது பூனையும் பூனை, அதாவது நூ அலைஹிஸ்ஸலாம் வந்து கப்பல்ல போகும்போது நாயும் ஒரு ஜோடி எடுத்துட்டு போனாங்க. நாய்க்கு சொல்லியிருந்தாங்க, யாருமே இங்க என்ன செய்யக்கூடாது, ஆண் நாயும் பெண் நாயும் சேரக்கூடாதுன்னு கட்டளை போட்டிருந்தாங்களாம். ஆனா அப்படி இருந்து அந்த சொல்ல மீறினது நாய் மீறிட்டு. அதனால நூ அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு திட்டினாங்களாம். அதனால தான் பாருங்க, இன்னைக்கு நாய் நாய் சேர்ந்துக்கிட்டா திடீர் ரெண்டு இழுத்துக்கிட்டு கிடக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த பக்கம் சேராம இந்த பக்கம் போக முடியாம ரெண்டு நாயும் ஒட்டிக்கிட்டு நிற்கும் பார்த்துருக்கீங்களா? இது எதனுடைய சாபம்னு எழுதுவாங்க. உலகத்துல யாரு எந்த உயிரினமும் இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு கிடக்கிறது இல்லை, நூஹ் நபியினுடைய சாபம்னு எழுதுவாங்க. அதனால நாயிட்ட நல்ல அம்சங்கள் இருக்கிறது. அதனால நாய் வளர்க்கிறது பெரிய பாவம். நாய் வளர்க்கிறது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்ம வீட்டை விட்டு துரத்திரும். அந்த வேலையில வாய்ங்கிறது அந்த காவல் நாய் வாசலோடு வைக்கணுமே தவிர வீட்டில் ஏத்துறது மடியில உட்கார்றது மாதிரி கடைசியில் ஆஸ்திரேலியாவில் ஒரு பொம்பளையை கடிச்சு போச்சு, எங்கெங்க கடிக்கக்கூடாதோ அங்கேயெல்லாம் கடிச்சு போடுது. அந்த மாதிரி நிலைமையை பெட்டில் போட்டு படுக்க போட்டதுனால் பெரிய விபரீதத்தை, ஏன்னா மிருகத்தை கொண்டு வந்து ஒரு மனுஷன் தன்னுடைய மர பெட்டில் போட்ட நிலைமை என்ன ஆகும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் நாயிட்டு இருக்கக்கூடிய பத்து நல்லடியார்களுடைய குணம் இருக்குன்னு சொன்னாங்க ஹசன் பஸ்ரி. அப்படி ஒரு நல்ல குணத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.